ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ யாரை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமாவை பற்றி பார்க்குறோம். ஒரு குருவுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு பேர் ஒருத்தருக்கு கிடைச்சிருக்குன்னா அது பூர்வ ஜென்மத்தினுடைய அவர் செஞ்ச புண்ணிய காரியங்களால் கிடைக்கிறது. இந்த பிறவியில் ஒரு கோவிலுக்கு, ஒரு கோவில் கைங்கரியத்திற்கு, ஒரு திருப்பணிக்கு, ஒரு கும்பாபிஷேகத்திற்கு நம்மால் உதவி பண்ண முடிகிறது, நம்மால் சில தொண்டுகள் செய்ய முடிகிறது அப்படின்னா பூர்வ ஜென்ம புண்ணிய பலம். ஏன்னா நல்லது செய்யறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு அமையாது, எல்லாருக்கும் அத்தனை சுலபமாக அமையாது நல்லது செய்கிறதுங்கிறது. அது என்னாகும், காசு பணம் இருக்கும், வசதி இருக்கும், ஆனால் அது நல்ல காரியத்துக்கு செய்யணுங்கிற எண்ணம் வராது. அந்த எண்ணம் பல பேருக்கு வராது, எல்லாருக்கும் வரும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் கர்மா. அதெல்லாம் இப்போ இங்கே வேதபுரி மாமா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறார். அதுவும் வேதபுரி மாமாவை பெரியவா தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுத்து இவரை கூட்டின்னு போனார், தன்னோட கூட்டின்னு போனார். கூட்டின்னு போயிருக்கார். மடத்துக்கு வரியா அப்படின்னு கேட்டு அவரை இணைச்சின்னு இருக்கார், தன்னோட இணைச்சின்னு இருக்கார். அப்போ ஒன்று கவனிங்க, அப்போ பெரியவாளுடைய பொறுப்பு என்ன? வேதபுரி மாமாவை காபந்து பண்ணணும். அவர் தான் கூட்டின்னு போயிருக்கார். இப்போ ஒரு ஹாஸ்டலில் சேர்றோம்னு வச்சுக்கோங்க, நம்ம மற்ற குழந்தைய ஒரு ஹாஸ்டலில் சேர்க்குறோம். ஏதோ ஒரு ஹையர் ஸ்டடி, நாம் இருக்கிற இடத்த விட்டு பல நூறு மைல்கள், பல நூறு மைல்கள் தள்ளி ஒரு இடத்துல வேலை பார்க்குறா அப்படின்னா, ஹாஸ்டலில் தங்குறேன்னா அந்த ஹாஸ்டல் நிர்வாகத்திற்கு பொறுப்பு அதிகம். இந்த நம்ம பொண்ணை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நாளைக்கு எதானு நாங்கள் எதனா கேட்போம், ஏன் சார் உங்கள் ஹாஸ்டல் நிர்வாகத்தை நம்பி விட்டோம், நான் பணத்தை கொடுத்தேன், இவ்வளோ கட்டினேன், நாளைக்கு நம்ம கேட்போம் இல்லையா?
இப்போ பெரியவா கூட்டின்னு வந்திருக்கார். யாரை? வேதபுரி மாமா சின்ன பையனாக இருக்கிறப்ப கூட்டின்னு வந்து ட்ரெயினப் பண்ணி இன்றைக்கி பெரியவா கைங்கரியம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட வேதபுரி மாமாவுக்கு ஒரு சிக்கல், ஒரு குழப்பம் அப்படின்னா யார் தீர்த்து வைக்கிறது? பெரியவா தான் தீர்த்து வைக்கணும். இப்போ வேதபுரி மாமாவுக்கு என்ன குழப்பம்? ரெண்டும் ஆசை. ஊரில் அப்பா முடியலங்கிற, அப்பாவை கைவிடக்கூடாது, அப்பா மட்டும்தான் இருக்கா. இது வரைக்கும் பார்த்துக்க சொல்லிட்டு இருந்த பெண்மணியால் பார்த்துக்க முடியல, நம்ம தான் ஊருக்கு போகணும், அப்பாவை பார்த்துக்கணும், அவருடைய கடைசி மூச்சு வரைக்கும் நாம் பக்கத்தில் இருக்கணும். வாஸ்தவம் தானே? அதானே நமக்கு கடமை. அப்பா அம்மாவை பார்த்துக்கிறது தானே கடமை. இன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி சமூகம் இதெல்லாம் கலிகாலம். வாழ்ந்து கொண்டு இருக்கிற யுகம் அப்படிங்கிறது கலிகாலம். இந்த கலிகாலத்தில் பார்த்தீங்கன்னா தர்மங்கள் தேடணும், நீதி அப்படிங்கிறத தேடணும். முதியோர்களை இளையோர்கள் அந்த அளவுக்கு மதிப்பார்களா சொல்ல முடியாது. அப்பா அம்மாவை பையன் பொண்ணுகள்லாம் ஜாக்கிரதையாக காவந்து பண்ணுவாளா சொல்ல முடியாது. அதுவும் பசங்க சொல்லவே வேணாம். கல்யாணம் ஆச்சுன்னா எத்தனையோ குடும்பத்தில் நம்ம வரக்கூடிய மாற்றங்களை நம்ம பார்க்குறோம். இப்போ இங்கே வேதபுரி மாமாவுக்கு அப்பாவுக்கும் போகணும், எசையினூருக்கும் போய் செய்யணும், மகாபெரிவளுக்கும் செய்யணும் அப்படின்னு ஆசை. என்ன பண்ணுறது? குழப்பம். ஒரே குழப்பம் நமக்கு வருது அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒன்று, ஒரு இடத்த தேர்வு செய்ய போகிறோம், ஒரு உத்தியோகத்தை தேர்வு செய்ய போகிறோம், நம்மாத்து பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை தேர்வு செய்ய போகிறோம். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் அவ்வளோ சுலபமாக டக்குன்னு முடிஞ்சிடாது. நம்மளும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு முடிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஆறமர பார்க்கணும். நம்மாத்து பொண்ணுக்கு மாப்பிள்ளை எல்லாம் அத்தனை சுலபமாக நம்ம செலக்ட் பண்ண முடியாது. பையனை பற்றி விசாரிக்கணும், 4 இடத்துல விசாரிக்கணும், நல்லவன் தானா, நல்ல குடும்பமா, யோக்கியதாம்சங்கள் என்ன விசாரிக்கணும். ஒரு இடத்த வாங்குகிறோமா, ஒரு மனையை வாங்குகிறோமா விசாரிக்கணும். இந்த மனை முன்னாடி யார்கிட்ட இருந்தது, இது சுத்தமான மனையா, ஏதான தப்பான காரியங்கள்லாம் நடந்திருக்குமா, இங்கே தண்ணி இருக்குமா, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு ஃப்ளாட் வாங்குகிறோம், எவ்வளோ விஷயங்கள் பார்க்கணும், எல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணணும். அந்த குழப்பம் அப்படிங்கிற ஸ்டேஜ் நமக்கு வந்துடுத்து அப்படின்னாலே அடுத்து நமக்கு என்ன வேணும்? தெளிவு வேணும்.
குழப்பத்திலிருந்து நம்ம மீளணும் அப்படின்னா தெளிவுங்கிற ஸ்டேஜுக்கு நம்ம போகணும். ஆனால் குழப்பத்தோடு இருக்கிற ஒருவருக்கு தெளிவு என்பது பெரும்பாலும் கிடைக்காது. அவருடைய சுயமுயற்சியின் மூலமாக கிடைக்காது. யாரோ ஒருத்தர் அட்வைஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், நமது குடும்பத்தில் நம்ம மேலே அக்கறை உள்ள உறவினர்கள், நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் இது போல் ஒரு கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேஜில் இருக்கேன்ப்பா, நான் என்ன பண்ணலாம், எனக்கு ஒன்றும் புரியலப்பா எனக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் மாட்டோமே, போய் நிற்போம் வாழ்க்கை. அவர் என்ன பண்ணுவார், நம்ம மேலே இருக்கிற அக்கறையின் காரணமாக பாசிட்டிவ் சைடு, இதில் வந்து என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அழகாக பிரித்து பார்ப்பான். இந்த அட்வைஸ் இருக்குது பற்றியில், அட்வைஸ் வந்து நம்ம பல பேருக்கு பண்ணலாம், ஆனால் நமக்கு நாமே பண்ணிக்க முடியாது. இதெல்லாம் ஊர் உலகத்துக்கு தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நமக்குன்னு வந்ததுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது. அந்த ஸ்டேஜில் இப்போ வேதபுரி மாமா இருக்கார். அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். பெரியவாட்ட சொல்லலாம், பெரியவா ஊர்லேருந்து தபால் வந்திருக்கு, எங்கள் அப்பா இது போல் இருக்கார், நான் ஊருக்கு போகலான்னு இருக்கேன் பெரியவா, அப்பாவை கவனிக்கணும், அப்பா தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். சொன்னால் பெரியவா வந்து நீ இருடா சொல்ல மாட்டார், போயிட்டு வாடாம்ப. பெரியவா போயிட்டு வாடாம்ப. என்ன அதை விட பெரியவாளுக்கு என்ன இருக்குது? நமக்கெல்லாம் ஞானத்தை கொடுக்குறவர் தானே குருநாதர். நம்மெல்லாம் சரியாக நடந்துக்கணும்னு ஆசைப்படுறவர் குருநாதர். நம்ம சரியாக நடந்துக்கிறோம், தர்மத்தின்படி நடக்கிறோன்னா நமக்கு நிச்சயமாக mahaperiyava உதவுவார். இப்போ பெரியவா இவரை பார்க்குற, இவர் கையில் கார்டை வச்சுட்டு இருக்கார், தபால் கார்டை வச்சு குழம்பின்னு இருக்கார். யார்? வேதபுரி மாமா. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அவராக குழம்பின்னு இருக்கார். தீர்வு எங்கேருந்து வரணும்? பெரியவாள்கிட்டேருந்து தான் வரணும். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகாபெரிவா தொகுதிகள் தமிழிலும் மகாபெரிவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றைத் தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.